மாம்பழத்தில் வைட்டமின் ஏ என்ற உயிர்ச்சத்து அதிகம் உள்ளது. அதனால் நோய் வராமல் தடுக்கும் ஆற்றலும் இரத்தத்தை சுத்திகரிக்கும் சக்தியும் இதில் உள்ளது. உடல் பலத்திற்கும் மாம்பழம் ஏற்றது. அத்துடன் மூளைக்கும் உடலுக்கும் வலுவை கொடுக்க வல்லது. ஆண் பெண் இருபாலரும் நரம்பு தளர்ச்சியை நீக்கும், மலச்சிக்கலையும் போக்கும். ஆண்களுக்கு வீரியத்தை கொடுக்க வல்லது. பெண்கள் உணர்வுக்கும் இது உதவும். கருவுற்றிருக்கும் தாய்மார்கள் மாம்பழத்தை சாப்பிட்டால் பிறக்கும் குழந்தை ஊட்டச்சத்துடன் இருக்கும். உடல் பலவீனம், கை கால் நடுக்கம், மயக்கம் போன்ற தொல்லைகளால் அவதியுறுவோர் காலை வேளையில் வெறும் வயிற்றில் மாம்பழத்தை சாப்பிட குணமாகும். மாலைக்கண் கோளாறு உள்ளவர்கள் பற்கள் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் மாம்பழம் கை கண்ட மருந்தாகும். மேனியில் சுருக்கம் உள்ளவர்கள் மாம்பழத்தை சாப்பிட்டு வருவதால் சுருக்கம் நீக்கம் பெறலாம். மேனி பளபளப்பாக இருக்கும். மலச்சிக்கல் உள்ளவர்கள் மாம்பழத்தை இரவில் படுக்கும் முன் தொடர்ந்து சில நாள் சாப்பிட்டு வர பூர்ண குணமாகும். ஒழுங்கற்ற மாதவிடாய் உள்ளவர்கள் மாம்பழத்தை சாப்பிடுவதால் ஒழுங்குபடுத்தப்படும். நன்றாக கனிந்த பழங்களையே சாப்பிட வேண்டும். அப்படியின்றி நன்கு கனியாத பழங்களையோ வெம்பி போன பழங்களையோ அழுகிய பழங்களையோ சாப்பிடுவதால் பல நோய்கள் உண்டாக காரணமாகும். அதனால் காய்ச்சல், இருமல், வாந்தி, மலச்சிக்கல் போன்றவை ஏற்பட வாய்ப்புண்டு. பொதுவாக மாம்பழத்தை அப்படியே கடித்து தின்பது சிறந்தது அல்ல. காரணம், பழத்தினுள் வண்டுகளும் பூச்சிகளும் இருக்கக்கூடும். அதனால் கடித்து சாப்பிடும்போது அவை வயிற்றுக்குள் சென்று தொல்லைகள் உண்டாக்கும். ஆகவே பழங்களை நறுக்கி சாப்பிடுவது சிறந்தது. உணவு சாப்பிடுவதற்கு முன் மாம்பழத்தை சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடுவதால் அது பசியை அடக்கிவிடும். அதனால் உணவுடனே அல்லது சாப்பிட்ட பின்போ சாப்பிடுவது நல்லது. மாம்பழம் உஷ்ணம் பொருந்தியது. அதை அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது. பெண்கள் மாதவிலக்கு நாட்களில் சாப்பிட்டால் போக்கு மிகுதிப்படும். அதனால் அளவறிந்து சாப்பிடுவது நல்லது. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நேர்களே. இன்னும் இதை போல் பல வீடியோக்கள் பார்க்க எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.